சேலம் பெங்களூரு நெடுஞ்சாலையை கடந்து செல்லும் லட்சக்கணக்கான வாகனங்களால் கடும் போக்குவரத்து நெரிசலில் பொதுமக்கள் சிக்கி தவிக்கும் அவலநிலை ஏற்பட்டுள்ளது. போக்குவரத்து நெரிசலை குறைக்க பொதுமக்கள் கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
சேலம் பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள மாமாங்கம் சந்திப்பு வழியாக சேலம் புதிய பேருந்து நிலையம், கொண்டலாம்பட்டி, ஆத்தூர், சென்னை, ஓமலூர், மேட்டூர், தர்மபுரி, கிருஷ்ணகிரி போன்ற பகுதிகளுக்கும் கேரளா, பெங்களூர் உள்ளிட்ட வெளிமாநிலங்களுக்கும் லட்சக்கணக்கான வாகனங்கள் சென்று வருகின்றன. இந்த நெடுஞ்சாலையின் இருபுறங்களிலும் உயர்தர தனியார் நட்சத்திர விடுதிகள், வணிக வளாகங்கள், சொகுசு கார் விற்பனை மற்றும் பர்னிச்சர் ஷோரூம்கள் அமைந்துள்ளதால் முக்கிய வணிக பகுதியாக திகழ்ந்து வருகிறது. இதேபோல ஜங்ஷன் ரயில் நிலையம் மற்றும் ரெட்டிப்பட்டியில் இருந்து தாராமங்கலம், இரும்பாலை உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவ மாணவிகளும் சேலம் மாநகரில் உள்ள பல்வேறு பகுதிகளுக்கு வேலைக்கு செல்வோர் என அனைத்து தரப்பினரும் வந்து செல்லும் மையப்பகுதியாக மாமாங்கம் சந்திப்பு உள்ளது.
இந்த கோயிலுக்கு வந்து போயிட்டு வரணும்னாக்கா இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு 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 கிலோமீட்டர் சுற்றி தான் போகிற மாதிரி இருக்குது. அதனால் வந்து இளைஞர்கள், சிறு குழந்தைகள், பெண்கள் எல்லாருமே வந்து ரொம்ப அவதிப்படுறாங்க. சிறு பாலம் வந்து அமைத்து கொடுக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் மிகுந்து காணப்படுவதாலும் வாகனங்கள் வேகமாக செல்வதாலும் அடிக்கடி விபத்துகள் ஏற்படுவதால் இப்பகுதியில் மேம்பாலம் கட்ட வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்த நிலையில் 29 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தேசிய நெடுஞ்சாலையில் புதிய மேம்பாலம் அமைப்பதற்கான பணிகள் கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இப்பணிகளால் அலுவலக நேரங்களில் இருசக்கர வாகனத்தில் அலுவலகம் செல்வோர் மற்றும் கல்லூரி பேருந்துகள், அரசு பேருந்துகள், கனரக வாகனங்கள் போன்ற ஆயிரக்கணக்கான வாகனங்கள் ஒரே நேரத்தில் குறுகிய சர்வீஸ் சாலையில் செல்வதால் இருபுறமும் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு பல கிலோமீட்டருக்கு வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன.
மாமாங்கம் பகுதியில் குடியிருக்கிறோங்க. நாங்கள் ஒரு கிளாக்காடுங்கிற பகுதியில் இருக்கிறோம். இங்கே வந்து ஒரு 2 கிராமம் இருக்குது. இதில் சாலைகள் அமைக்கிறாங்க. எங்களுக்கு வந்து போக்குவரத்து இதில் ஒரு சிறிய பாலம் வேணும். நாங்கள் 2-3 முறையாக போராடுறோம். இதனால வரைக்கும் எந்த ஸ்டெப் எடுக்கல. திருப்பி இதை அடைக்கக்கூடிய வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது. எங்களை பாலம் வேணும்னு கேட்குறோம்.
வாகனங்கள் அணிவகுத்து நிற்பதால் பள்ளி, கல்லூரிகள் மற்றும் அலுவலகங்களுக்கு செல்பவர்கள் குறித்த நேரத்தில் செல்ல முடியாமல் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி பெரும் சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். எனவே மேம்பால பணிகளை விரைந்து முடித்து பாலத்தை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்பதே மாமாங்கம் சந்திப்பு பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
வங்கியில் கடன் வாங்கி ஜப்தியாகும் நிலையில்.